அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை தினத்தன்று வராகியம்மனுக்கு உரிய பஞ்சமி திதி. இந்த நாளன்று மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரே. இந்த நேரத்தில் வந்து கடன் பிரச்சனை இருப்பவர்கள் வந்து பறவைகளுக்கோ அல்லது பார்த்தீங்கன்னா பசுமாடுக்கோ இந்த இரண்டு பொருள் சேர்த்து தானம் கொடுப்பது ரொம்ப நல்லது. முடியும் முடியும் அப்படின்னா இந்த ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே நம்ம கொடுப்பது ரொம்ப நல்லது. அப்படி முடியல அப்படின்னு நீங்கள் செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதி முடிவதற்குள்ளே நீங்கள் வந்து ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு தானம் கொடுப்பது ரொம்ப நல்லது. அப்படி கொடுப்பதனால செவ்வாய்க்கிழமை வருவதனால நமக்கு கடன் பிரச்சனைலாம் தீரும். நிறைய பேருக்கு வந்து கடன் தொல்லை இருக்குது, நகை அடமானத்தில் இருக்குல்ல, அவங்களுக்குலாம் அந்த பிரச்சனைலாம் தீர ஆரம்பிக்கும். என்னென்ன பொருள் சேர்த்து நம்ம கொடுக்கணும், வராகி அன்னைக்கு வந்து எப்போது நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னா, வழிபாடு பொறுத்த வரைக்கும் மாலை ஐந்து முப்பதுலேருந்து நம்ம இரவு ஒன்பது மணிக்குள்ளே நம்ம வழிபாடு செய்து கொள்ளலாம். வெற்றிலை தீபமோ அல்லது தேங்காய் தீபமோ செம்பருத்தி இலை தீபமோ உங்களால் எந்த தீபம் முடியுதோ அந்த தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து வராகி அன்னை வழிபாடு செய்யுங்க. பன்னிரெண்டு நாமங்கள் சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் தானம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களே, எந்த பொருள் நம்ம கொடுக்க வேண்டும் அப்படின்னா, பச்சரிசி மாவு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, வெல்லம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் நெய் விட்டு நல்லா பிசைஞ்சு நீங்கள் உருண்டை போல் பிடிச்சி பறவைகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது நமக்கு அந்த கடன் தொல்லை முற்றிலுமாக தீரும். தானம் கொடுக்க கொடுக்க நமக்கு வந்து புண்ணியம் அதிகரிக்கும், நம்ம கர்ம வினைகள் ஃபுல்லாக குறைய ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் செவ்வாய் தோறும் நீங்கள் செய்ய வேண்டும். ஒரு வாழைப்பழம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை சேர்த்து கூட நீங்கள் பிசைஞ்சு கொடுக்கலாம், உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து தான். இப்போ பசுமாடுக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாழைப்பழம் கொஞ்சம் பச்சரிசி மாவு வெல்லம் துண்டு சேர்த்து மொத்தமாக பிசைஞ்சு நீங்கள் வந்து கொடுக்கலாம். நீங்கள் அப்படி கொடுக்க கொடுக்க உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், பணம் பெருகும், கடன் தொல்லை நீங்கும், இறைவனோட அருள் வந்து பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். நம்ம எவ்வளவோ நம்ம விளக்கேற்றி வைத்து நமக்கு ஒரு பலன் கிடைக்கல அப்படின்னா கூட நீங்கள் தானம் செய்ய ஆரம்பித்து பாருங்கள், உங்களுக்கு அனைத்து பலனுமே நமக்கு கிடைக்கும். நம்ம சின்ன சின்ன பறவைகளுக்கு தானம் கொடுப்பது கூட நமக்கு அவ்வளோ புண்ணியம் கிடைக்கும். எறும்புக்கு நம்ம வந்து கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை, நாட்டு சர்க்கரை தூவி விட்டால் கூட போதும். அந்த நாட்டு சர்க்கரை அந்த எறும்பு சாப்பிட்றதுனால கூட நமக்கு அவ்வளோ புண்ணியம். செவ்வாய்க்கிழமை இது செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம செவ்வாய்க்கிழமை செய்யும்போது தான் நமக்கு இந்த கடன்லேருந்து நீங்கள் விடுபட முடியும். கடன் இருக்குது அப்படின்னா எல்லாருமே கட்டாயமாக செய்து பாருங்கள். அடுத்து ரொம்ப முக்கியமானது துவரம் பருப்பு தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அது நீங்கள் மாலை நேரம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இப்படி செய்யும்போது உங்களுக்கு வந்து பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே தீர ஆரம்பிக்கும். இப்போ கடன் இருந்தாலும் சரி, இல்லை கடன்லாம் இல்லை ஆனால் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, கையில் தங்கவே மாட்டேங்குது அப்படின்னா கூட நீங்கள் துவரம்பருப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு பணம் தங்க ஆரம்பிக்கும். லக்ஷ்மி வாசம் செய்கின்ற பொருள் தான் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு. செவ்வாய் பகவானுக்குரிய தானியம் துவரம்பருப்பு. அவருடைய தாக்கம் நமக்கு குறையும். குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். ஒரு சிவப்பு நிற துணியில் வந்து கொஞ்சமாக துவரம்பருப்பு போட்டுக்கோங்க. அதில் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று வச்சு நீங்கள் முடிச்சு போல் கட்டி நிலைவாசல் உள்பக்கமோ அல்லது வெளிப்பக்கமோ நீங்கள் கட்டி வைக்கலாம். அப்படி கட்டி வைக்கும்போதும் பணம் வர்ற தடைகள் நீங்கும். அதாவது நிறைய பேருக்கு வந்து பணத்தடை இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த தடைகள் வந்து நீங்கும். இப்போ சொந்தமாக யாராவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பணம் வந்து தடையாகும். வர வேண்டிய பணம் வராமலே இருக்கும். அதாவது வந்து சொந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ரொட்டேஷன் பண்ணுறதுக்குலாம் பணம் தேவைப்படும் இல்லையா? அந்த நேரம் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த தடை இல்லாத பணம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். எல்லாருமே பண்ணலாம். சொந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தான் நிறைய தடைகள் இருக்கும். பண வரவு தடையாக நிறையா இருக்கும். அவர்கள் பண்ணும்போது இன்னமும் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இறைவனுக்கும் உகந்த நாள். இந்த நாள் செவ்வாய்க்கிழமை பஞ்சமி இருப்பதுனா வராகி அன்னைக்கு ரொம்ப சிறப்புக்குரிய நாள். இந்த நாளன்று வழிபாடு செய்வது அவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இந்த நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ ஒருவேளை உங்களால் செவ்வாய்க்கிழமை வராகி அன்னையை வழிபாடு செய்ய முடியல, நமக்கு டேட் அமையலை, அதாவது நிறையா பெண்களுக்கு பீரியட்ஸ் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் வந்து வராகியம்மனுடைய நாமத்தை மனசில் மட்டும் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருங்க. நிச்சயமாக வராகியனோட அருள் வந்து கிடைக்கும். வராகி அன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை இருப்பதனால, பஞ்சமி திதி இருப்பதனால செவ்வரளி பூக்கள், சிவப்பு நிற பூக்கள், செம்பருத்தி பூக்களால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.